குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்க்கணும், ஆரோக்கியமாக நடைமுறையில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றீங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த குழந்தைக்கு நன்மை செய்யக்கூடியவங்களாக இருந்தால் முதலில் நீங்கள் நச்சு மருந்துகள்லேருந்து வெளியே வாங்க, ரசாயன மருந்துகள்லேருந்து, கெமிக்கல்லேருந்து முதல்ல வெளியே வாங்க. அதே போல் உணவை வந்து நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான வழியில் உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வைங்க. குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, எது நல்லது எது கெட்டது. ஆனால் நமக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சு நாமளும் அவன் கூட சேர்ந்து அந்த தவறு செய்யும்போது, இப்போ ஒரு கடுமையான ஒரு குழந்தைக்கு ஒரு பெரிய ஒரு நோய் வந்துடுது. அதுக்காக எவ்வளோ நாள் தாய் தகப்பன் கஷ்டப்படுறோம். அந்த நோயிலேருந்து எப்படியாவது தன் மகனை காப்பாற்றுவதற்காக பணம், காசுகள், சொத்துக்கள் எல்லாத்தையும் இழக்கிறோம். அவனுடைய வேதனையை நம்மளால் வாங்க முடியுதா? ஒரு நோய் வந்துருச்சுன்னு அந்த கஷ்டத்தை நாம் வாங்க முடியுதா? நம்ம செலவு பண்ணலாம் எவ்வளோ வேணாலும் அந்த கஷ்டத்துலேருந்து அவனை மீட்கிறதுக்காக. ஆனால் அப்படியே நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து அந்த குழந்தைங்களை மீட்டிருக்கோமானா இல்லவே இல்லைங்க. ரெண்டே ரெண்டு விஷயம்தான் குழந்தைங்களை நீங்கள் பாதுகாக்கிறதுல. ஆரோக்கியமான வாழ்வியலை கற்றுக் கொடுங்க, ஆரோக்கியமான வழிகளை மருத்துவம் செய்யுங்க. இதை ரெண்டும் செஞ்சீங்கன்னா நீண்ட ஆயுளோட அந்த குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்க்கலாம்.